ஒரு படம் எப்போவுமே கரெக்டாக முடியணும்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் லைட் மேன்லேருந்து எல்லாருமே ரொம்ப முக்கியம். பட் இருந்தாலும் ஒரு மூணு பேர் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். Producer and director and cameraman. அது இந்த படத்தில் ரொம்ப கரெக்டாக அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இது நினச்ச டைமில் அவங்க கரெக்டாக முடிக்க முடிஞ்சது. சக்தி சார் எப்படின்னா ஒரு ஃபைவ் சிக்ஸ் மந்த்ஸ்லேயே முடித்து ஃபஸ்ட் காப்பி எடுத்து வந்துடுவார். பெப்சி ஆக்சுவலி செல்வமணி சாருக்கு கண்டிப்பாக பிடிக்கணும். ஏன்னா நிறைய ஒர்க்கர்ஸ்க்கு வேலை கிடைக்கும் அவரெல்லாம் படம் எடுக்க கண்டினியூஸாக படம் எடுத்தாருன்னா. ஏன்னா தொடர்ந்து இமீடியட் இமீடியட் ரிலீஸ் பண்ணுவார். நான் சொன்ன மாதிரி ரெண்டு படத்துக்கு இப்போ ரெடி ஆகியிருக்காரு. எனக்கும் தெரியும், அந்த ஸ்கிரிப்டும் நான் கேட்டிருந்தேன். Very good script. இந்த படம் நிச்சயமாக பெரிய ஹிட் ஆகணும்.
எனக்கு என்னமோ Sakthi Chidambaram வந்து இது வடிவேலுக்கு எழுதின கதை, அது வந்து இவர் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னார். உண்மை அது உண்மையோ என்னமோ தெரியலை. ஆனால் கரெக்டாக இந்த ஸ்கிரிப்டுக்கு ஆப்டான ஆள் நம்ம பேய் மாமா yogi babu தான். நம்ம தம்பி குமார் சொல்லிட்டு போனார், அவர் டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணுறான்னு. அதில் ஒரு கூர்க்கான ஒரு படத்தில் இவனோட நான் மாட்டிக்கிட்டு முழிச்சேன் பாருங்கள். நைட்டு ஃபுல்லாக அவன் எப்போ வந்து எப்போ முடிக்கனே தெரியாது. அந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறோம். இப்போ நிறையா படங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக அவருடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும்.
படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். But this is the first time in my life that நான் போலீஸ் ட்ரெஸ் போட்டு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். அந்த கேரக்டர் கொடுத்ததுக்காக டேரக்டர் Sakthi Chidambaram நான் thanks சொல்லிக்கிறேன்.
அங்கே ஷூட்டிங் நடக்கும்போது ஏதாவது காமெடி அவர் பஞ்ச் அவர் அடிப்பார். அடிச்சுட்டானே நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லு. இல்லைப்பா நீ தானேப்பா சொல், நீ சொல்லு. இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்கள், எல்லாத்தையும் நானே பேசுனேன் அப்படின்னு. அந்த விட்டு கொடுக்கும் தன்மை என்பது கலைஞர்களுக்கு ரொம்ப பேருக்கு கிடையாது. அது இருப்பது இதனால தான் yogi babu இவ்வளோ தூரம் முன்னேறிக்கிறார். அதான் உண்மை.
யோகி சார்ட்ட ஒரு என்ன ஒரு குவாலிட்டினா, வழக்கமாக காமெடியன்களுக்கு, அதாவது காமெடி கேரக்டர் பண்ண கதை கேட்கும்போது என்ன காமெடி சொன்னாலும் அப்படியே பெருசாக சிரிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்க அதை விட பெருசாக காமெடி பண்ணி ஆடியன்ஸை கவர்றவர், அந்த நம்பிக்கையில் பெருசாக சிரிக்க மாட்டாங்க. ஓகே சார், இல்லை காமெடி வருது பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த படத்தில் ஒவ்வொரு சீனும் சொல்லும் போது எந்த ஈகோ இல்லாமல் உளுந்து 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 சிரித்தார். மேக்சிமம் அவருக்கு அந்த குவாலிட்டி இருக்கிறதுனால தான், இதுதான் காமெடின்னு ஸ்மெல் பண்ணுற குவாலிட்டி இருக்கிறதுனால தான் அவர் வந்து இவ்வளோ பெரிய காமெடி நான் இருக்கணும்னு அன்றைக்கி தான் நான் அந்த கதை கேட்கும் போது அவருடைய ரியாக்ஷனை வச்சு கண்டுபிடிச்சேன். இந்த சின்ன சின்ன காமெடியெலாம் நாங்கள் எதெல்லாம் நினச்சோமோ அதுக்கெல்லாம் ரியாக்ஷன் பண்ணிகிட்டே இருந்தார். ஸோ இவர் காமெடி ஸ்மெல் பயங்கரமாக இருக்கிறதுனால தான் அதில் வந்திருக்காருன்னு நான் நம்பினேன்.
நீங்கள் ஏன் டல்லாக இருக்கீங்கண்ணா? ஓகேண்ணா. இன்றைக்கி ஏதோ ஒன்று yogi babu அண்ணாவும் எல்லோ கலர் ஷர்ட்டு, அண்ணா உட்கார சேரும் எல்லோ கலரு, காம்பேரரும் எல்லோ கலரு, அங்கே manobala அண்ணா அது ஏதோ ஒரு கா ஏதோ ஒன்று இருக்குன்னு நினச்சேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இங்கே இருக்கிறதுல.
yogi babu இன்னைக்கு அவருடைய பெயரை உச்சரிக்காத ஒரு குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் எல்லாருமே அவருடைய பேரை உச்சரிக்கிறாங்க. அதுக்கு காரணம் பயங்கரமான உழைப்பு. தர்பார் படத்தில் நான் அவரோட பண்ணேன், ரஜினி சாரோட அவரோட. அப்போ ரஜினி சார் கேட்குறாரு, எப்படி பாபு இத்தனை படம் நடிக்கிறீங்க டே அண்ட் நைட்டா அப்படின்னு கேட்டு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கிற உழைப்பாளி. அதனால தான் இந்த இடத்துக்கு அவர் இருக்கார்.
yogi babu இது வரைக்கும் நான் நேரில் மீட் பண்ணதில்லை, ஒரு தடவை பார்த்துருக்கேன். நான் எப்படி பேசுகிறது அந்த தம்பிகிட்ட எப்படி பேசுறேன்னா, அந்த தம்பி நேராக வந்து என் பக்கத்தில் வந்து, சார் உங்களை நான் ரொம்ப ரசிப்பேன் சார் அப்படின்னா. ரொம்ப நன்றி தம்பி, நீ வந்து வாழ்நாள் முழுதும் இந்த எளிமையோடு நீ ரொம்ப நல்லா இருப்ப. ஆக்சுவலாக.
எனக்காக மிக மிக சம்பளத்தை குறைச்சி எல்லாத்துலேயுமே கூட இருந்து கோஆப்ரேட் பண்ண என்னுடைய நண்பர்களான ரமேஷ் கண்ணாவிலேருந்து திரு வையாபுரியிலேருந்து எல்லாத்தையுமே. ஏன்னா இதில் வந்து திடீர்னு yogi babu சாரை போட்டாச்சு. அவர் முதல்ல வந்து ஒத்துக்கிட்டதே வந்து, சார் நான் இந்த படம் பண்ணித்தரேன், ஆனால் நான் பிஸியாக இருக்கிறேன், டேட் வந்து நான் கொடுக்குற டேட்டை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் இந்த படம் நான் ஹீரோவை பண்ணுறேன், ஓகே, ஆனால் எனக்கு இப்படி இப்படி தான் டேட் வரும், அதுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணு சொன்னால், இப்போ நான் இதில் வர்ற அப்பா கேரக்டரோ அண்ணன் கேரக்டரோ மற்ற எல்லா கேரக்டரும் வந்து லம்பாக ஒரு டேட் வாங்க முடியாது, பிஸியான ரொம்ப இதில் இருக்கவங்ககிட்ட வாங்க முடியாது. அப்போ பெரிய சம்பளமும் என்னால் கொடுக்க முடியாது. அப்போ என்னுடைய நண்பர்கள் யாருன்னு பார்த்து ஒரு லிஸ்ட்டு போட்டு அந்த லிஸ்ட்டில் வந்து என்னோடய நண்பர்களான ramesh kanna, வையாபுரி எல்லாரையும் கூப்பிட்டு நடிக்க வச்சோம்.
ஆக்சுவலி Sakthi Chidambaram சாரோட போராட்டம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய படங்கள் ஹிட்டு கொடுத்ததுக்கப்புறமா ரொம்ப நாள் அவர் கொஞ்சம் இல்லாமல் போனப்போ இனிமேல் அவர் வருவாரா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சார்லி சாப்ளின் டூ டக்குன்னு டிசைட் பண்ணார், ஒரு படம் எடுத்தார், ரிலீஸ் பண்ணார். அண்ட் இந்த பீரியடில் வந்துட்டு Peimama அகெயின் பண்ணிவிட்டு இந்த கொரோனா பீரியட்லேயே ஆடியோ ஃபங்க்ஷன் அண்ட் நெக்ஸ்ட்டு ரெண்டு படத்துக்கும் அவர் ரெடி ஆகியிருக்கார், ரெண்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்காரு. ஃபென்டாஸ்டிக், அதுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள்.
மிகச்சிறந்த இயக்குனர், மிகச்சிறந்த எழுத்தாளர். நானும் ஒரு வசனகர்த்தா, அவர் வசனத்தை நானே ரசிப்பேன். அவர் வசனத்தில் எல்லாமே இருக்கும், சீரியஸ் இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், காமெடி தூக்கலாக இருக்கும். ஆனால் இந்த விஷயம், இந்த படத்தை பொறுத்தவரை நான் ஒரு ஒன்று குறிப்பிட்டு சொல்லணும். இந்த படத்துக்கு அவர் வசனம் எழுதலை, ராஜகோபாலுங்கிறவர் வசனத்தை எழுத வச்சிருக்கார். நான் என்ன கேட்டேன், என்ன சக்தி நீங்களே சிறந்த வசனகர்த்தா, நீங்கள் என்ன ராஜகோபால் எழுத வச்சிருக்கீங்கன்னு அவர் சொன்னார். எனக்கு காமெடி நல்லா வரும்னே. ராஜகோபாலுங்கிற ஒரு காமெடி எழுத்தாளரை நான் டிஸ்கஷனை கூப்பிட்டேன். அவரும் நல்ல டிஸ்கஷனில் கலந்துக்கிட்டார். நான் பார்த்தேன், நீங்களே எழுதுங்கன்ட்டேன். ஏன்னா என்னுடைய நகைச்சுவை உணர்வும் அவருடைய நகைச்சுவை உணர்வும் சேர்ந்தா இந்த Peimama மிகப்பெரிய நகைச்சுவை படமா உருவாகும் சொல்லி வேற ஒரு எழுத்தாளருக்கு, வசனகர்த்தாவுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தவர் தம்பி Sakthi Chidambaram.
அவர் மாதிரி ஒரு உழைக்கக்கூடிய ஒரு பேய் உண்மையிலே இந்த படத்தில் பேய் மாமன Sakthi Chidambaram தான்.
உண்மையிலே அவர் வந்து இது மட்டும் இல்லை, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு பார்த்தா கூட இருபது படம் பண்ணியிருப்பார். சதா சர்வ காலமும் சினிமாவை பற்றியே யோசிக்கிறாள். நான் எவ்வளோ பேர்ட்ட பழகுறேன். சிலவங்க ஒரு ஒரு வாரம் அதை மறந்துடுவாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு சீன் பண்ண ரவிமரியா அது எப்படி இருக்கும் பாருங்க பாரு, பன்னெண்டு மணிக்கு. ஏன்னா நான் பன்னெண்டு மணிக்கு தூங்க மாட்டேன்னு அவருக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு உழைப்பாளி. சார்லி சாப்ளின் டூ படத்துக்கு அப்புறம் இந்த ஒரு மிகப்பெரிய படம், இந்த கதையுடைய எல்லா ஒன்லைன் எனக்கு தெரியும். அதில் ஃபைனல் ஒன்லைனை செலக்ட் பண்ணி என்னுடைய பிரதர், என்னுடைய ஜித்து ஜில்லாடி பிரதர், உங்களுக்கெல்லாம் பிடிச்ச பிரதர், என்னுடைய பிரதர் யோகி பாபுட்ட சொன்னாங்க.
இது Peimama Sakthi Chidambaram சார் பற்றி சொல்லணுன்னா ஒரு இருபத்தி மூணு ஆண்டுகளாக எனக்கு பழக்கம். எல்லா படத்துலேயும் அவர் கூட பண்ணியிருக்கேன் பண்ணியிருக்கேன் ஆனால் படம் வரும்போது இருப்பேனான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளவு எல்லாரும் வந்து ஒரு லைன் வச்சு படம் பண்ணுவாங்க. ஆனால் மிகப்பெரிய அறிவாளிங்க. ஒரு லைனில் வச்சுக்கிட்டு அங்கே போகும்போது ஒரு லைனில் படம் எடுத்துகிட்டு போவார். அங்கே போய் இருபத்தஞ்சி நாள் இப்போ தேக்கரில் ஷூட்டிங்கில் இருந்தோம். எல்லாரும் ஒரு குடும்ப படம் மாதிரி தான் எல்லோரும். யோகி பாபுலாம் வந்து அவ்வளோ அழகாக காலைல ஏழு மணிக்கு அந்த பணியில் கூட ramesh kanna நான் ஒரு குடும்பம் மாதிரி தான். பேய் மாமான்னு சொன்ன மாதிரி நைட்டு ரெண்டரை மூணு மணிக்கு முடியும். மறுபடியும் காலைல ஆறு மணிக்கு அங்கே போய் லொக்கேஷனில் நிற்பார் மலை மேலே. அவ்வளவு அழகாக புக் பண்ணி, அது இல்லாமல் அங்கே எடுக்கிற படத்தை தாண்டி டப்பிங்கில் ஒரு படம் பண்ணுவார். அதுதான் ஃபைனல். டப்பிங்கில் என்னென்ன சேர்க்க முடியுமோ அவ்வளவு டப்பிங்கில் வச்சு திடீர்னு வெளியூரில் இருப்போம், வையாபுரி இந்த ஃபோனில் இந்த வாய்ஸை மட்டும் கொஞ்சம் பேசி அனுப்புங்க, இதுதான் டைலாக் அம்பார். அது அங்கே வந்து பார்த்தா அதில் ஏற்றி வச்சிருப்பார். அதனால் இன்னைக்கு ட்ரெண்டுக்கு என்ன இருக்கோ டெய்லி இன்னைக்கு பேப்பரில் வர்ற நியூஸை அதை அப்போ கொண்டு போய் இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது இன்னைக்கு ட்ரெண்டில் என்ன இருக்கோ அத்தனை விஷயங்களும் அந்த படத்தில் இருக்கும். அதனால் அண்ணன் சொன்ன மாதிரி ராஜகோபால் சார், லியாகத் அண்ணன் சொன்னார், ராஜகோபால் சார் இந்த படத்துக்கு வசனம் எழுதியிருக்காருன்னா அதுக்கு காரணம் எல்லா பொறுப்பையும் அவரே பார்த்தார். ஒரு ப்ரொடியூசராக இருந்து, ப்ரொடியூசர் உட்காந்துருக்காங்க இங்கே, இருந்தாலும் ப்ரொடியூசர் வரமாட்டார் அங்கே. ஒரு தயாரிப்பாளருக்கு என்ன கஷ்டம் இருக்குமோ அதை உணர்ந்து ப்ரொடியூசர் மாதிரி வேலை பார்த்தாருங்க. பேட்டாலேருந்து யூனிட்லேருந்து அத்தனையும் உட்கார வச்சு அத்தனை பேருக்கும் நின்று வேலை பார்த்தாரு.
இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டான விஷயங்களை எடுத்து சக்தி சார் கண்டிப்பாக எப்போவுமே சார்லி சாப்ளின் டூ பண்ணும் போதும் சரி, அவருக்கு ஒரு இன்ஸ்டிங்க்ட் தோணும். அது தோணும் போது கட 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 நோட் பண்ணி அப்பப்பப்ப அப்போ சேஞ்ச், ரிலீஸ் வரைக்கும் சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பார். அதனால தான் ட்ரெண்டிங்கில் எப்போவுமே இருக்கும்.
Sakthi Chidambaram வந்து மிகச்சிறந்த ஒரு படைப்பாளி, எழுத்தாளன். ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு பேப்பரில் ஒரு எழுதலை அப்படின்னா பைத்தியம் பிடிச்சிரும். இருபத்தி நாலு மணி நேரம் அந்த படத்தை பற்றியே ஒரு சிந்தனை அவருக்கு. இத்தனை ஆர்டிஸ்ட் அந்த படத்தில் பண்ணியிருக்காங்க.
அதாவது இந்த பேண்டமிக் பீரியடில் கூட திடீர்னு தலைவர் ஃபோன் பண்ணுவார். தலைவர் இந்த இடத்துல ஒரு டைலாக்கு, நீங்கள் தேட்டருக்கு போங்க, ஒன்றும் பயம் இல்லை, நல்லபடியாக எல்லாம் ஸ்டெர்லைஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு ஃபோன்லேயே சொல்லுவார். சரி போய் பார்த்தாக்க ஒன்றும் இருக்க மாட்டாங்க, யாரும் இருக்க மாட்டாங்க. அதாவது மூளைக்கு மூளை பேசுவாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி அந்த மூலையில் காமராஜ் சார் இருப்பார், இந்த மூலையில் வந்து ராஜகோபால் சார் இருப்பார், இந்த மூலையில் நான் இருப்பேன், உள்ள ஒரு மூலையில் இன்ஜினியர் மட்டும் இருப்பார், தலைவர் வர மாட்டார். நீங்கள் போங்க தலைவா, நீங்கள் தான் பேச போகிறீங்க, நீங்கள் பேசிட்டு போயிடுங்க அப்படிம்பாரு.
பதினாறு வருஷத்துக்கு முந்தி நான் ஒரு படிக்கட்டு ஏறி என்னுடைய மியூசிக் டைரக்டருக்கு பேசுகிறதுக்கு முதல் மீட் பண்ணும்போது நான் மீட் பண்ண முதல் டைரக்டரு Sakthi Chidambaram சார். அந்த ஷார்ட்டு ஞாபகம் வந்துச்சு. அப்போ உடனே நான் ஒரு ப பதினாறு வருஷத்துக்கு போய் நான் ஒரு ஒரு சின்ன டேரக்டராக, ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக நான் மாறி ஒரு பெரிய டேரக்டர் கூப்பிட்டதுக்காக உடனே வந்தேன். ஆக்சுவலாக நான் எப்பயாவது ஏதாவது ஒரு ஏர்போர்ட்டில் எங்கேயாவது சந்திப்பேன். சந்திக்கும் போது வந்து அவ்வளோ பாந்தமாகவும் அவ்வளோ அன்பாகவும் பேசக்கூடிய ஒரு ஒரு மனிதர் திரு Sakthi Chidambaram அவர்கள். இன்றைக்கி நீங்கள் மேடையில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முதல் படம் டைரக்ட் பண்ண டைரக்டர் எப்படி ஓடுவாரோ அதே மாதிரி தான் இத்தனை இருபது படங்கள் பண்ண டைரக்டர் ஓடிக்கிட்டு இருக்கார் ஆக்சுவலி.
நிச்சயமாக நல்ல கதையை தரக்கூடிய நண்பர் வந்து Sakthi Chidambaram.
அவர் வந்து ஷூட்டிங் பார்ட்டில் வந்து டைலாக் எடுத்துன்னு வருவார். எடுத்துன்னு வந்துட்டு, சார் இந்த டைலாக் சார் இது கொஞ்சம் பயமாக இருக்குது, மாற்றுங்க அப்படின்றார். ஏன் இதுதான் நீங்கள் பேசுங்க, இதெல்லாம் என்ன ஆகிட போகுது அப்படின்லாம் சொல்ல மாட்டார். அப்படியே மாற்றிட்டு போயினே இருங்க அப்படின்னு. ஒவ்வொரு டைலாக்கும் எனக்கு காமெடியாக எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணி என்னை சேஃப்டியாக கொண்டு வந்து இந்த இடத்துல விட்டார்.
அண்ட் இன்னொரு ரொம்ப எக்ஸைட்டிங்கான விஷயம் எனக்கு இதில் இருந்தது வந்து பிஆர்ஓ Mounamravi அப்படின்னு போட்டிருந்தது. அவர் ஆக்சுவலி ரொம்ப நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தார். நான் கூட ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் அவர் வீட்டில் போய் பார்த்துருந்தேன். அண்ட் இதில் இப்போவும் அவர் வந்து இந்த இதுலேயும் அவர் இங்கே வந்ததை பார்த்தேன். ஃபென்டாஸ்டிக். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த கொரோனா பீரியட்லேயும் வந்துட்டு. அண்ட் மீண்டும் அவர் நல்லபடியாக உடல் நலம் திரும்பி பழையபடி ஒரே நேரத்தில் ஒரு பத்து படம் பண்ணிகிட்டு இருந்தவர் அதே மாதிரி பண்ணணுன்ற ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்.